விஷமத்தை பரப்பிய சமூக விரோதிக்கு எதிராக போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் உடனுக்குடனாக கைது செய்யப்பட்ட கயவன். பேரன்பிற்குரிய தோப்பில் கொடுத்த தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க vayalamoor karthi. நேற்றைய முன்தினம் சேலம் மாவட்டம் எடப்பாடி காவல் நிலையத்தை பல நூறுக்கும் மேற்பட்ட பாட்டாளிகள் திரண்டு முற்றுகையிட்டு இருந்தாங்க. அதற்கான காரணம் கேட்டா உங்களுக்கே ரத்தம் கொதிக்கும். சேலம் மாவட்டம் எடப்பாடி பகுதியில ஒரு ஹோட்டல் நடத்திட்டு வரக்கூடியவருடைய மகன் பெயர் கார்த்தி. அது சும்மா சுத்திட்டு திரிஞ்சிட்டு இருந்திருக்காட்டுக்கு நாம் தமிழர் கட்சியில பயணப்பட்டுட்டு இருக்கு. அது நாம் தமிழர் கட்சியில பயணப்பட்டுட்டு இருந்தாலே அதோடைய லட்சணம் என்னன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாதவன் இந்த ஹோட்டலை எதையாவது வேலை வெட்டி செஞ்சாலாவது பிரயோஜனப்படுவான்னு அவங்க அப்பா அந்த ஹோட்டல்லையே அவனை வேலை வெட்டியே செய்ய சொல்லியிருந்திருக்கிறாரு. அந்த பையன் என்ன பண்ணிருக்கிறான், தொடர்ச்சியா பாமகவுக்கு எதிராக எக்ஸ் வலைதள பக்கத்துல பதிவிட்டுட்டே இருந்திருக்கிறான். இதையெல்லாம் பாமகவினர் கடந்து போயிட்டே இருந்திருக்கிறான். இவனுக்கான புத்தி அவ்வளவுதான், அவனுடைய தலைவன் இப்படிதான் அவனை வழி நடத்துறான், இப்ப இதுதான் அவனுடைய புரிதல், இதுதான் அவனுடைய தகுதி என்கின்ற நிலைப்பாட்டுல பாட்டாளி மக்கள் கட்சியினர் கடந்து போயிட்டே இருந்திருக்கிறாங்க. நீங்க தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுனா வெறுப்பு பிரச்சாரத்தை மட்டும்தான் முன்வைப்பானுங்க. சுத்தமா ஒரு மூளைகட்ட பயலெல்லாம் அவனை வளர்த்து வச்சிருக்கிறது தான் சீமானுடைய திறமையாவே இருந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் புத்தி இருந்தாதான் அவனுக்கு சீமான் கூட இருக்க மாட்டான். அவனே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றதான் கிடையாது. எங்களுக்கு வந்து வெறுப்பு பிரச்சாரத்தை கக்கணும், வெறுப்பை கக்கணும், வன்மத்தை கக்கணும், அது மட்டும் தான் அவனுடைய செயல் திட்டமா இருந்திருக்கு. அந்த பையன் எல்லை மீறி என்ன பண்ணி இருந்திருக்கிறான்னா ஐயாவுடைய புகைப்படத்தை சித்தரிச்சு எக்ஸ் வலைதள பக்கத்துல போட்டிருக்கிறான். அந்த காட்சியை நீங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கோபத்துக்கு ஆளாயிடுவீங்க. இப்பேற்பட்ட கேடுகட்ட கிருநாட்டு பையெல்லாம் எதுக்கு இந்த மண்ணுல பாரமா இருக்கிறான் என்பதே தெரியல. எவ்வளவு வன்மம் முடிச்ச பையன் இந்த சமூகத்தின் ஒரு மிக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக, சமுதாயத்தை ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக, சமூக நீதிக்காக அரை நூற்றாண்டு காலமாக போராடிய ஒரு பெருந்தலைவரை அவன் அப்படியாக சித்தரிச்ச பார்த்தோம்னா யாருக்கா இருந்தாலும் கோபம். பாட்டாளி மக்கள் கட்சியினர் இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியினரை கடந்து மருத்துவர் ஐயா அவர்களால் பயன்பெற்ற கோடான கோடி மக்களுக்குமே அந்த கோபம் வரும். ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கல, நூத்தி எட்டு சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தார். அருந்ததிய மக்களுக்காக, இஸ்லாமிய மக்களுக்காக போராடிட்டு இருக்கிறார். நூத்தி எட்டு கொண்டு வந்ததுனால இன்னைக்கு எத்தனை தாய்மார்கள் உயிர் பழிச்சிருக்கிறாங்க, அத்தனை பேருக்கும் அந்த புகைப்படத்தை பார்த்தா கண்டிப்பா கோபம். இதை பார்த்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க? உடனடியாக பல நூறு பாட்டாளிகள் ஒன்று திரண்டு சேலம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரியான தொடர்ச்சியான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம், ஒரு அதிமுககாரன் என்ன மாதிரியான பதிவிட்டு இருந்தான் அப்படின்னு. அப்ப இவனெல்லாம் எந்த சிந்தனையில இருக்கிறானுங்க இந்த அதிமுக காரனுங்க, இந்த நாம் தமிழர் கட்சிக்காரன்லாம் இந்த இணையத்துல பதிவிடுறவன். பாமகவுடைய பதிவு என்பது ஆக்கப்பூர்வமா இருக்கும், மக்கள் நலன் சார்ந்தா இருக்கும், சாராய ஒழிப்பை முன்னிறுத்தி இருக்கும், சமூக நீதியை முன்னிறுத்தி இருக்கும். ஆனா இவனுடைய பிரச்சாரம் என்பது வெறுப்பு பிரச்சாரத்தை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது இவனுக்கு. தொடர்ச்சியா அந்த பகுதியில் நடக்கிறத பொறுத்து கொள்ள முடியாத பாட்டாளி மக்கள் கட்சியினர் பெருந்திரளாக காவல் நிலையத்துல முற்றுகையிட்டு உடனுக்குடனாக அந்த கபோதி பயலை கைது பண்ணணும்னு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பார்கள் என்கின்ற அச்சத்தை உணர்ந்து காவல்துறையினர் உடனுக்குடனாக அந்த கார்த்திக் என்கின்ற பயலை கைது பண்ணியிருக்கிறார்.
அந்த புகைப்படத்தை நான் இதை பிரசுரிக்கிறதுக்கே எனக்கு மனசு வரல, இதை காட்டு காட்சிப்படுத்துறதுக்கு எனக்கு மனசு வரல. ஏன்னா அந்த அளவிற்கான உங்களுக்கான கோபத்தை நான் ஏற்படுத்த தயாரா இல்லை. இது இன்று நேற்றல்ல, தொடர்கதையாக இருந்துட்டு இருக்கு. சீமான் பார்த்தோன்னா ஒரு பக்கத்துல ஒரு புள்ளிட்டு கிடப்பான், பாமக பத்தி எதிராக பேசுறவங்களாம் இந்த கட்சியில இருக்கக்கூடாது, நீங்க வெளில போங்க அப்படின்னு பேசுற மாதிரி பேசிக்கிட்டு, இன்னொரு பக்கம் பாமகவிற்கு எதிராகவும் பெரும்பான்மை சமுதாயத்துக்கு எதிராகவும் இதே விசிகா பக்கமும் அப்படிதான் பேசுறாங்க. அது விசிகாவினர் புரிஞ்சுக்கணும். பாமகவுக்கு எதிராகவும் மற்ற பெரும்பான்மை சமுதாயத்து மக்களுக்கு எதிராகவும் அடிவரடிகளை விட்டு பதிவிட வைப்பதுதான் அவருடைய பொழப்பாவே இருந்துகிட்டு இருக்கு. இது எப்ப மாத்திக்க போறான்னு தெரியல. அவன் திமுகவுக்கு எதிராகவோ திராவிட இயக்கத்திற்கு எதிராகவோ கட்சி நடத்தல. இந்த தமிழ் பெரும்பான்மை சமுதாய மக்களுக்கு ஆதரவு தரக்கூடிய, ஆதரவாக நிற்கக்கூடியவர்களுக்கு எதிராகத்தான் கட்சி நடத்திட்டு இருக்கிறான். இதுதான் அவனுடைய நிலைப்பாடாவே இருந்துகிட்டு இருக்கு. ஒரே ஒரு தொண்டனை கூட நல்லொழுக்கத்தோட அவன் வளர்த்து எடுக்கல. நல்லொழுக்கத்தோட வளர்த்து எடுத்திருந்தான்னா இந்த மாதிரியான கீழ்த்தரமான வேலைகளை எல்லாம் அந்த பயலுங்க செய்ய மாட்டானுங்க. நாம் தமிழர் கட்சி இத்தோடு நிறுத்திக் கொள்ளாமல் தொடர்ச்சியாக இதே சம்பவங்களை செய்யுமே ஆனால் மிகப்பெரிய அளவிற்கான பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதை மட்டும் எச்சரிக்கையா சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார். இனிமேலும் பொறுத்து கொள்ள மாட்டோம் என்பது மட்டும் உறுதி. நன்றி.